தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி தமிழ்நாடு முழுக்க இருக்க கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காரு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி கட்சியோட முதல் மாநில மாநாட்டை மிக பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல தன்னோட கட்சி நிர்வாகிகளுக்கு தளபதி அடுத்த கட்டமா ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே தமிழக வெற்றி கழகம் பலமா இருக்கா அப்படிங்கறத தளபதி ஆய்வு செய்ய போறாராம். சோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அனுப்பி வைக்க போறாரு. சோ அவர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போயிட்டு கட்சியோட நிலை எப்படி இருக்கு, அங்க இருக்க நிர்வாகிகள் எப்படி இருக்காங்க, அந்த மாவட்டத்துல கட்சி ரீதியா ஏதாவது நிறை குறைகள் இருக்கா அப்படிங்கறத ஆய்வு செய்ய போறாராம். சோ இந்த கள ஆய்வு பணியை டிசம்பர் மாசத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்ட்டு தளபதி உத்தரவிட்டிருக்காராம். இப்படி தளபதி கட்சி பணிகள்ல அதிரடி காட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ள ரகசியமா எடுக்கக்கூடிய முடிவுகள் எதிரியான திமுகக்கு ஈஸியா தெரிஞ்சிடுது. சோ திமுகவோட உளவுத்துறை கூட நம்ம கட்சிக்குள்ள இருக்க ஒரு ஆள் நெருக்கமா இருக்காங்க அப்படின்ட்டு தளபதிக்கு சந்தேகம் வந்ததாகவும், அதுக்கப்புறம் தளபதி ரகசியமா விசாரிச்சு பார்க்கும்போது கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் திமுகவோட உளவுத்துறை கூட நெருக்கமா இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் தளபதிக்கு ஒரு நியூஸ் கிடைச்சதாகவும் சோசியல் மீடியால ஒரு ஃபேக்கான நியூஸ் பாத்தீங்கன்னா பரவிக்கிட்டு இருக்கு. கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படிங்கறதையும் தாண்டி ஒரு தீவிரமான வெறித்தனமான தளபதியோட ரசிகன் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு தான் சொல்லணும். சோ எந்த ஒரு காலத்திலயுமே தளபதிக்கு அவரு துரோகம் பண்ண மாட்டாரு. கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை கிளப்பி விடுவாங்க. சோ இளைஞர்களாகிய நம்ம தான் அதுல உண்மை இருக்கா இல்லையா அப்படிங்கறத நிதானத்தோட பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.